அன்பிற்கினிய ஆசிரியர் தோழமைகளை, UGTRB நியமனத்தேர்வு அலகு 4 அற இலக்கிய தகவல் பகுதியில் முதுமொழி காஞ்சி குறித்த தகவல்களை இலக்கிய வரலாற்று நூல்களின் அடிப்படையில் பார்க்கலாம். முதுமொழி காஞ்சி. முதுமொழி காஞ்சியின் உருவம் அப்படின்னு பார்க்குறப்போ ஆசிரியர் மதுரை கூடலூர் கிழார். காலம் 5ஆம் நூற்றாண்டு. முதுமொழி காஞ்சியின் பாடல்கள் 100 பாடல்கள். அதிகாரங்களுக்கு 10 பாடல்கள் வீதம் 10 அதிகாரங்கள் பகுக்கப்பட்டுள்ளன. திருக்குறள் மாதிரியே அதிகார பகுப்பு கொண்ட நூல் முதுமொழி காஞ்சி. ஒரு அதிகாரத்திற்கு 10 பாடல்கள் வீதம் 10 அதிகாரங்களில் 100 பாடல்களாக கொண்டது முதுமொழி காஞ்சி. அதிகாரங்கள் அப்படின்னு பார்க்குறப்போ சிறந்த 10, அறிவு 10, பழியா 10, துவா 10, அல்ல 10, இல்லை 10, பொய் 10, எளிய 10, நல்கூர்ந்த 10, தண்டா 10 என்பது இந்த அதிகாரத்தோட பெயர்கள். பாவகை அப்படிங்கிறப்ப குறள் தாளிசை, இரண்டு இரண்டு அடிகளால இருக்கும். பெயர் காரணம் முதுமொழி என்றால் மூத்தோர் சொல். காஞ்சி என்பது மகளிர் இடையணி, இடையில் அணியக்கூடிய ஒரு அணியா. மூத்தோர் சொற்கள் பலவற்றை கோத்த கோவை முதுமொழி காஞ்சி எனப்படுகிறது. ஒரு இடை அணி மாதிரி கோர்க்கப்பட்ட நூல் தான் வந்து இந்த முதுமொழி காஞ்சி அப்படிங்கிறாங்க. அதிகார தொடக்கம் அப்படின்னு பார்க்குறப்போ ஒவ்வொரு அதிகாரத்திலும் முதல் பாட்டின் முதல் வரி ஆறுகளி உலகத்து மக்கட்கெல்லாம் என தொடங்குகின்றது. மற்றபடி அனைத்து பாடல்களும் வெவ்வேறு வரியினை கொண்ட பாடல்களாக உள்ளன. முதல் வரி எல்லாமே ஒரே மாதிரி ஆறுகளி உலகத்து மக்கட்கெல்லாம். இந்த முதுமொழி காஞ்சி நூல் யாருக்காக சொல்லப்படுகிறது என்றால் ஆறுகளி உலகத்து மக்கட்கெல்லாம் சொல்லப்படுகிறதுன்னு தான் தொடங்குது. முதுமொழி காஞ்சியின் உள்ளடக்கம் அப்படின்னு பார்க்குறப்போ அனைத்து பத்துகளிலும் உள்ள ஒவ்வொரு பாடலும் தேர்ந்தெடுத்த முத்துக்களாக ஒளிர்கின்றன. முதல் 5 பத்துக்களில் இருந்து ஒவ்வொரு பாடலை காண்போம். சிறந்த பத்துல இருந்து இளமையில் சிறந்தன்று மெய்ப்பிணியின்மை. இளமையை காட்டிலும் சிறப்பானது ஆரோக்கியமா இருக்கிறது. மெய்ப்பிணியின்மை அதுதான் இளமையை காட்டிலும் அழகானதுங்கிறாங்க. அடுத்து அறிவு பத்துல ஈரம் உடைமை ஈகையின் அறிவ, இரக்கமா இருக்கிறது ஈகையோட தலை சிறந்த பண்பு அப்படிங்கிறாங்க. பழியா பத்துல சிறியார் ஒழுக்கம் சிறந்தோறும் பழியார். அடுத்து துவா பத்துல பழியோர் செல்வம் வறுமையில் துவ்வாது. அல்ல பத்துல ஈரல் இல்லாதது கிளை நட்பு அன்று. கூடலூர் கிழார் கூறும் ஒவ்வொரு பாடலும் சுருங்கச் சொல்லி விளங்க வைக்க வல்லனவாக உள்ளன. ஒரு வரிதான், ஆனா கருத்து வந்து அவ்வளவு ஆழமான கருத்தை கொண்டதாக இருக்கு. முதுமொழி காஞ்சியின் மரபு குறிப்பு அப்படின்னு பார்க்குறப்போ ஒவ்வொரு பத்தின் முதற் பாடலும் ஆறுகளி உலகத்து மக்கட்கெல்லாம் என தொடங்குவது அம்மை என்னும் வனப்பினை சேர்ந்தது. கூடலூர் கிழார் என்பதில் உள்ள கிழார் என்ற சொல்லே ஆசிரியர் வேளாண் மரபினர் என்பதை புலப்படுத்துகின்றது. ஐங்குறு நூற்றை தொகுத்த கூடலூர் கிழாரும் இவரும் ஒன்றே என்ற கருத்தும் உண்டு. ஐங்குறு நூறை தொகுத்தார் இல்லையா கூடலூர் கிழார், அவரும் இவரும் ஒருத்தர் தான் அப்படிங்கிறாங்க.
முதுமொழி என்பது பழமொழியை குறிக்கும், காஞ்சி என்பது நிலையாமையை குறிக்கும். ஆயின் முதுமொழி காஞ்சிக்கும் பழமொழி மற்றும் நிலையாமைக்கும் தொடர்பு இல்லை அப்படிங்கிறாங்க. தொல்காப்பியர் கூறும் காஞ்சி திணைக்கும் முதுமொழி காஞ்சி பொருந்தி வரவில்லை. ஏன்னா காஞ்சி நிலையாமை குறித்து, இது நிலையாமை பத்தி பேசல, அறக்கருத்துக்களை பேசுது, அவ்வளவுதான். பலர்புகழ் புலவர் பண்ணினர் தெரியும் உலகியல் பொருள் முடிவு உணரக்கூறின்று என்று புறப்பொருள் வெண்பாமாலை கூறும் துறை விளக்கத்தோடு முதுமொழி காஞ்சி துறை பொருந்தி வருகிறது. நம்ம தொல்காப்பியர் சொன்ன காஞ்சி திணையோட இது பொருந்தல, அதே புறப்பொருள் வெண்பாமாலை ஆசிரியர் ஐயனாரதனார் சொன்ன அந்த முதுமொழி காஞ்சி துறையோடு இது பொருந்தி வருது. ஔவையார் வகுத்த ஆத்திச்சூடி முதல் பாரதியார் பாரதிதாசன் ஆத்திச்சூடி உள்ளிட்ட தமிழர்களின் ஆய்வுச்சூடி முடிய உள்ள அனைத்து ஆத்திச்சூடிகள் முன்னோடி முதுமொழி காஞ்சி எனலாம். ஆத்திச்சூடி நூல்களுக்கு எல்லாமே முன்னோடி முதுமொழி காஞ்சி தாங்கிறாங்க. ஔவையார்ல இருந்து தொடங்கி தமிழர்கள் எழுதிய ஆய்வுச்சூடி வரைக்கும் ஏராளமான ஆத்திச்சூடிகள் வந்துருச்சு தமிழ்ல. அறிவியல் ஆத்திச்சூடி, புதிய ஆத்திச்சூடி, அந்த மாதிரி. அதுல வந்து இந்த ஆத்திச்சூடிகள் எல்லாத்துக்கும் முன்னோடி அப்படின்னா அது முதுமொழி காஞ்சி தான். ஒற்றை வரியில மிகப்பெரிய ஆழமான கருத்துக்களை சொல்லக்கூடிய நூல் அப்படின்னா அது முதுமொழி காஞ்சி. முதுமொழி காஞ்சி குறித்து அடுத்த இலக்கிய வரலாறு என்ன சொல்லுதுன்னு பாருங்களேன். இயற்றியவர் மதுரை கூடலூர் கிழார். முதுமொழி எனின் பழமொழி என்று பொருள். தொல்காப்பியம் காஞ்சி என்பது நிலையாமையை குறிப்பதாக கூறும் இக்கூற்று இந்நூலிற்கு பொருந்தாது. புறப்பொருள் வெண்பாமாலை முதுமொழி காஞ்சிக்கு கூறும் இலக்கணம் தான் இதுக்கு பொருந்துற மாதிரி இருக்கு. முதுமொழி காஞ்சி ஒரு நீதி நூல் தான். முன்னோர்கள் கற்றறிந்த சான்றோர்கள் கூறிய அறிவுரை இவை. குறள் வெண் செந்துறையில் என்ற பாக்கள் ஒவ்வொரு பத்தும் இல்லை பத்து, எளிய பத்து, சிறந்த பத்து என்று அமையும் 10 பிரிவுகளை உடையது. ஒவ்வொரு பத்திலும் 10 பாடல்கள் அமைந்துள்ளன. அழகான வரிகள் சில கொடுத்திருக்காங்க. உணர்வு இல்லார்க்கு வாழ்வும் சாவே, ஓதலின் சிறந்தன்று ஒழுக்கமுடைமை, கற்றலின் கற்றாரை வழிபடுதல் சிறந்தன்று, நாம் அறியாத நாட்டின் ஒழுக்கங்களை குறை கூறக்கூடாது, இதனை அறியா தேசத்து ஆசாரம் பழியார். ஒரு நாட்டோட வரலாறு தெரியாம அந்த நாட்டோட ஒழுக்கங்களை பற்றி நம்ம குறை கூறக்கூடாது இல்லையா? இது போன்ற கருத்துக்களை மேலும் யதார்த்தமான கருத்தை அழகாக எடுத்திருக்கக்கூடிய நூல் தான் முதுமொழி காஞ்சி அப்படிங்கிறாங்க. நசையில் பெரியதோர் நல்குரவு இல்லை. இதன் பொருள் ஆசையை காட்டிலும் பெரிய வறுமை உலகில் இல்லை. ஏன்னா அது அடையவே, அந்த ஆசைக்கு வந்து முடிவே கிடையாது, அது தீரவே தீராது. நீதியை பற்றி கூறும்போது பொருள் நசை வேட்கையோன் முறை செயல் பொய், பொருள் மீது ஆசை கொண்டவன் நீதி பேண மாட்டான். முதுமொழி காஞ்சியில் பல சொற்கள் இன்றைய வழக்கில் இல்லாதவையாகும். நிறைய சொற்கள் இன்னைக்கு வழக்கத்துல இல்லாத சொற்களாக இருக்கு. அடுத்த இலக்கிய வரலாறு முதுமொழி காஞ்சி குறித்து சொல்றப்போ இதன் ஆசிரியர் மதுரை கூடலூர் கிழார் ஆவார். இவரது காலம் கிபி 5ஆம் நூற்றாண்டு. இதில் 100 பாடல்கள் உள்ளன. அதிகாரங்களுக்கு 10 பாடல்கள் வீதம் 10 அதிகாரங்கள் பகுக்கப்பட்டுள்ளன. முதுமொழி எனின் பழமொழி. தொல்காப்பியம் கூறும் காஞ்சி என்பது நிலையாமையை குறிப்பதாக அமையும். இக்கூற்றானது இந்நூலுக்கு பொருந்தாது. புறப்பொருள் வெண்பாமாலை முதுமொழி காஞ்சிக்கு கூறும் இலக்கணமே இதற்கு பொருந்துகின்றது. முதுமொழி காஞ்சி குறள்வெண் செந்துறையில் என்ற பாக்களால் ஆனது. ஒவ்வொரு பத்தும் இல்லை பத்து, எளிய பத்து, சிறந்த பத்து என அமையும் 10 பிரிவுகளை உடையதாக இருக்கு. உணர்வு இல்லார்க்கு வாழ்வும் சாவே, ஓதலின் சிறந்தன்று ஒழுக்கமுடைமை, கற்றலின் கற்றாரை வழிபடுதல் சிறந்தன்று என நீதி நூல்களை நீதிகளை எடுத்துரைக்கின்றது. மேலும் நாம் அறியாத நாட்டின் ஒழுக்கங்களை குறைகூடாது என்பதனை அரியா தேசத்து ஆசாரம் பழியார் என இயல்பாக நவில்கிறது. ஆசையை காட்டிலும் பெரிய வறுமை உலகில் இல்லை என்பது அந்த இதன் கருத்து. நசையில் பெரியதோர் நல்குரவு இல்லை அப்படிங்கிறத கருத்தையும் இந்த பாடல்கள் விளக்குது. பொருள் நசை வேட்கையோன் முறை செயல் பெய் என பொருள் மீது ஆசை கொண்டவன் நீதியை பேண மாட்டான் என்று இருக்கிறது. இந்நூலில் காணப்படும் பல சொற்கள் இன்றைய வழக்கில் இல்லாதவை. அந்த இலக்கிய வரலாறு பார்த்த அதே செய்தி தான் இதுலையும் கொடுத்திருக்காங்க, புதிய செய்திகள் எதுவும் இல்லை. அடுத்த இலக்கிய வரலாறு பலர் புகழ் புலவர் பண்ணினர் தெரியும் உலகியல் பொருள் முடிவு உணரக் கூறின்று புறப்பொருள் வெண்பாமாலை சொல்லுது முதுமொழி காஞ்சிக்கான விளக்கம். அந்த இலக்கணம் தான் பலர் புகழ் புலவர் பண்ணினர் தெரியும் உலகியல் பொருள் முடிவு. முன்னோர்கள் பல நூல்களை கற்றறிந்த முன்னோர்கள் உலகியல் குறித்து ஒழுக்கங்களை குறித்து சொன்ன செய்திகளை தொகுத்து கூறுவது முதுமொழி காஞ்சி என்று புறப்பொருள் வெண்பாமாலை இலக்கணம் வகுக்கிறது. அந்த இலக்கணம் தான் இதற்கு பொருந்தது. தொல்காப்பியர் முதுமொழி காஞ்சியை நிலையாமை கூறும் காஞ்சித்தனின் ஒரு துறையாக்கி கூறுவர். நிலையாமைக்கும் முதுமொழி காஞ்சி என்ன 18 கீழ்கணக்கு நூலுக்கும் எந்த தொடர்பும் இல்லை. இங்கு காஞ்சி என்பது திணையை குறிக்காமல் மகளிர் இடையில் இணையும் அணிகல கோவையை குறித்தது. காஞ்சி கோவை என்ற பொருளில் கோத்தலை உடைய நூலுக்கு ஆயிற்று. எனவே முதுமொழிகளை கோத்த கோவையே முதுமொழி காஞ்சி எனல் வேண்டும். முதுமொழி என்பது பழமொழியாகும். முதுமொழி காஞ்சியின் ஆசிரியர் மதுரை கூடலூர் கிழார். ஐங்குறு நூற்றினை தொகுத்த புலத்துறை முற்றிய கூடலூர் கிழார் வேறு, இவர் வேறு அப்படின்றாங்க. அவர் சங்க காலத்தை சார்ந்தவர், இவர் 5ஆம் நூற்றாண்டை சார்ந்தவர். காலம்தான் வந்து இவங்க ரெண்டு பேருக்கும் வந்து வேறானவர்கள் அப்படிங்கிறதுக்கு சொல்றதுக்கான கருவியா அமையுது. சில இலக்கிய வரலாறுகள் இருவரும் ஒருவரே அப்படின்னு சொல்லுது. இதுல முரண்பாடுகள் இருக்கு. இவர் வச்சிரநந்தியின் தமிழ் சங்கத்தை சேர்ந்தவர். அதில் இவரது காலம் 5ஆம் நூற்றாண்டு. ஐங்குறு நூற்றை தொகுத்தவரின் காலம் இதற்கு முந்தைய காலம். அதனால இவர் இரண்டு பேரும் வெவ்வேறானவர்கள் அப்படிங்கிறாங்க. இந்நூல் அறம் பொருள் இன்பம் பற்றி பேசுகின்றது. முதுமொழி காஞ்சி ஒரு அதிகாரத்துக்கு 10 பாடல் வீதம் 10 அதிகாரங்களின் 100 பாடல்களை பெற்றுள்ளது. 10 அதிகாரங்கள் சிறந்த 10, அறிவு 10, படியா 10, செவ்வா 10, அள்ள 10, இல்லை 10, பொய் 10, எளிய 10, நல்கூர்ந்த 10, தண்டா 10 அப்படின்னு அமையுது. ஒவ்வொரு பத்தும் ஆறுகளி உலகத்து மக்கட்கெல்லாம் என தொடங்கி 10 வரிகளில் 10 முதுமொழிகளை தருகிறது. ஒவ்வொரு தலைப்புக்குள்ளையும் 10 10 வரிகள், மொத்தமா 10 அதிகாரம் அப்படிங்கிறா 100 பாடல்கள். இந்நூல் குரல்வெண் செந்துறை பாடல்கள் 100 கொண்டது. இந்நூல் சுருங்கச் சொல்லி விளங்க செய்யும் தன்மையது. ஒரு அழகான எடுத்துக்காட்டு கொடுத்திருக்காங்க பாருங்களேன். ஆர்கழி உலகத்து மக்கட்கெல்லாம் ஓதலிற் சிறந்தது ஒழுக்கமுடைமை, நகையிற் பெரியதோர் நல்குரவில்லை, வன்மையிற் சிறந்தன்று வாய்மை உடைமை, இளமையிற் சிறந்தன்று மெய்ப்பினி இன்மை, நலனுடைமையின் நாணுச் சிறந்தன்று, குலனுடைமையிற் கற்பு சிறந்தன்று, இசையிற் பெரியதோர் எச்சமில்லை, பேரில் பிறந்தமை ஈரத்தில் அறிப என்பது அழகான மேற்கோளாக கொடுத்து. அடுத்த இலக்கிய வரலாறு முதுமொழி காஞ்சி குறித்து கூறுவதை பாருங்களேன். மதுரை கூடலூர் கிழார் எழுதிய இந்நூல் 10 அதிகாரங்களையும் அதிகாரத்துக்கு 10 குரட்டாளிசைகளாக 100 செயல்களையும் உடையது. நிலையாமை பற்றிய காஞ்சி திணையில் முதுமொழி காஞ்சி என்பது ஒரு துறையாகும். உலக நிலையாமையை எடுத்துக்காட்டி சான்றோர் தன் அறிவுடைமையார் கூறும் அனுபவ உரைகளே முதுமொழி காஞ்சியாகும். முதுமொழி அப்படிங்கிறது அறிவுடைய கூற்று எனப்படும், அறிவுடைய சான்றோரின் கூற்று.
துறை பெயரை தாங்கிய இந்நூல் சங்க காலத்தை ஒட்டி பிறந்தாதல் வேண்டும். 8 தொகையில் ஒன்றான ஐங்குறுநூற்றை தொகுத்தவர் புலத்துறை முற்றிய கூடலூர் கிழார். அவரும் இவரும் ஒருவரே என கருதுவாரும் உளர். அந்த இலக்கிய வரலாறை இருவரும் வெவ்வேறானவர்கள்ங்கிறாங்க. இந்த இலக்கிய வரலாறு இரண்டு பேரும் ஒருவர் அப்படிங்கிறாங்க. இதுலதான் முரண்பாடு இருக்குன்னு நம்ம பார்த்தோம். ஆர்கழி உலகத்து மக்கட்கெல்லாம் மோதலில் சிறந்தன்று ஒழுக்கமுடைமை என்பது ஒழுக்கத்தை வற்புறுத்தும் பாட்டு. பிறருடைய வழக்கத்தை நமக்கு புதிதாக இருப்பது கருதி பழிக்கக்கூடாது என்னும் கருத்தை அறியா தேசத்து ஆசாரம் பழியார் என்னும் தொடரால் அறியலாம். அடுத்த இலக்கிய வரலாறு முதுமொழி காஞ்சி பற்றி. ஆசிரியர் கூடலூர் கிழார். காலம் 5ஆம் நூற்றாண்டு. ஐங்குறுநூற்றை தொகுத்தவரும் கூடலூர் கிழாரே ஆவார். மொத்தம் 100 பாடல்கள், 10 பிரிவும் பிரிவுக்கு 10 பாடல்களுமாக உள்ளது. சிறந்த 10, அறிவு 10, பழியா 10, தூவா 10, அல்ல 10, இல்லை 10, பொய் 10, எளிய 10, நல்கூர்ந்த 10, தண்டா 10. ஏன் இரண்டு பேரும் ஒருவர் அப்படின்றப்போ ஐங்குறுநூறுல இந்த 10 இருக்கும், 10 10 பாடல்களாக. இந்த நூலும் அதே பாங்கில் அமைஞ்சிருக்கிறதுனால இருவரும் ஒருவரே அப்படிங்கிறாங்க. ஒவ்வொரு பத்தும் ஆறுகளை உலகத்தை என தொடங்குகின்றது. இதன் பாடல்கள் குரல்மென் செந்துறை என்ற யாப்பால் ஆனவை. நிலையாமையை பாடும் நூல் அப்படிங்கிறாங்க. ஆனா தொல்காப்பியருக்கு சொன்ன நிலையாமை இந்த நூல் பாடல. புறப்பொருள் வெண்பா மாலை சொன்ன அந்த முதுமொழி காஞ்சிக்கு துறைக்கு சான்றாதான் பொருத்தமாதான் இது அமையுது. காஞ்சி என்ற புறத்திணையால் பெயர் பெற்ற நூல். மேற்கோள் பார்க்கிறப்போ ஆழ்கழி உலகத்து மக்கட்கெல்லாம் மோதலில் சிறந்தன்று ஒழுக்கமுடைமை, வன்மையிற் சிறந்தன்று வாய்மை உடைமை, மேதையிற் சிறந்தன்று கற்றது மறவாமை, இளமையிற் சிறந்தன்று மெய்ப்பிணி இன்மை, இசையிற் பெரியதோர் எச்சமில்லை, ஈரம் உடைமை ஈகையின் அறிப, நலன் உடைமையின் நாணுச் சிறந்தன்று, குலன் உடைமையின் கற்புச் சிறந்தன்று, அறியாத தேயத்து ஆசாரம் பழியார் என்கிறது நம்ம மேற்கோள் வரிகள். இத்துடன் முதுமொழி காஞ்சி குறித்த தகவல்கள் நிறைவு செஞ்சுக்கலாம். இனிவரும் காலங்களில் UGTRB நியமன தேர்வுக்கான அனைத்து பாடப்பகுதிகளையும் தனித்தனியாக காட்சிப்படுத்த இருக்கிற அந்த காணொலிகள் அனைத்தையும் நீங்க பார்க்கணும் அப்படின்னா நம்ம தமிழாசிரியை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த காணொலிகள் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா உங்க நண்பர்களுக்கும் பரிந்துரை செய்யுங்கள். மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.